ஒரு எம்எல்ஏக்கு எவ்வளவு கனமோ, ஒரு மினிஸ்டருக்கு எவ்வளவு கனமோ, ஒரு சிஎம்க்கு எவ்வளவு கவனமோ, அதை விட அதை விட அதை விட அதிகமான கனத்தை கொடுக்க போகிறோம். அதை விட அதிகமான மரியாதையை செலுத்த போகிறோம். அவர் வரலன்னா ஒண்ணும் நடக்காது. அவர் வரலன்னா அற்புதம் நடக்காது. அவர் வரலன்னா அதிசயம் நடக்காது. இங்க கூடியிருக்கிற இந்த கூட்டம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளை வரவேற்க போகிறது. மிகப்பெரிய ஒரு ஆவியானவரை வரவேற்க போகிறது. அவர் பெயர் தான் இயேசு. அவர் பெயர் தான் இயேசு. எல்லாரும் வரவேற்கலாமா? நீங்க எப்படி வரவேற்கணும்னு விரும்புறீங்களோ அப்படி வரவேறுங்க. அதுக்கப்புறம் பிரசங்கம் வேண்டாம், அதுக்கப்புறம் ஜெபம் வேண்டாம். அவர் வந்துட்டா போதும், அவர் வந்துட்டா போதும். ராஜாதி ராஜாவை வரவேற்க ஆசைப்படுகிறவர்கள் எல்லாம் என்னோடு கூட சேர்ந்து கைகளை உயர்த்தலாமா? ரத்னாம்பாள் மண்டபம் முழுவதும் கைகள் உயர்த்தப்பட்டிருக்கட்டும். ஆண்டவரை வரவேற்கணும்னு ஆசைப்படுகிறவர்கள் எல்லாம், பரிசுத்த ஆவியானவரை வரவேற்க விரும்புகிறவர்கள் எல்லாம் கைகளை உயர்த்துங்க. இந்த கனம் எனக்கல்ல, ராஜாதி ராஜாவுக்கு. இயேசுவை வரவேற்க விரும்புகிற எல்லாம் எல்லா கைகளும் உயர்த்தப்பட்டிருக்கட்டும். எல்லா கைகளும் உயர்த்தப்பட்டிருக்கட்டும். அவர் சாதாரணமானவர் அல்ல. ஒருவரும் சேரக்கூடாத ஒளிகளில் வாசம் பண்ணுகிறவர். ஒருவரும் சேரக்கூடாத ஒளிகளில் வாசம் பண்ணுகிறவர். ஒரே ஒரு வாயினால் உலகத்தை படைத்தவர்.